செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு, அத்தியாயம் 6. அம்மா அப்பா ரெண்டு பேரும் இப்படி வந்து நில்லுங்க என்று அழைத்த மகனை கேள்வியாக பார்த்தபடி அருகில் வந்தனர் பத்மாவும் சதாசிவமும். என்னடா இன்னைக்கு உன் பிறந்த நாள் கூட இல்லையே என்று யோசனையுடன் கேட்டார் தந்தை. அவன் பிறந்த நாளுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கு, அது கூட மறந்துருச்சா என்று நொடித்து கொண்டார் பத்மா. நானும் அவன் பிறந்த நாள் இன்னைக்கு இல்லைன்னு தானே சொன்னேன் என்றார் பரிதாபமாக. அன்னை தந்தை வழக்காடலை பார்த்து நிரூபனுக்கு சிரிப்பு வந்தது. அடடா, உங்க சண்டைய அப்புறமா வச்சுக்கோங்க, முதல்ல என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க என்று இருவரின் காலிலும் விழுந்தான். நல்லா இருப்பா, நல்லா இரு, நீ நினைக்கிறது எல்லாம் உனக்கு கைகூடி வரணும் என்று இருவரும் ஆசிர்வதித்ததும் எழுந்து நின்றான். சரி, இப்பவாவது சொல்லு, எதுக்கு ஆசிர்வாதம் என்று கேட்டார் சதாசிவம். நான் நினைச்ச ஒண்ணு கைகூடி வந்திருக்குப்பா, அது என்னன்னு கூடிய சீக்கிரமே உங்களுக்கு விவரமா சொல்றேன். இப்போ எல்லாமே நல்லபடியா நடக்கணும்னு எனக்காக சாமி கிட்ட பிரேயர் பண்ணிக்கோங்க என்றான். கண்டிப்பா பண்ணிக்கிறோம் நிரு, எங்க பிள்ளைக்காக வேண்டிக்காம வேற யாருக்காக வேண்டிக்க போறோம்? நீ நினைச்சது எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று மனமாற ஆசிர்வதித்தார் பத்மா. பெற்றவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கிவிட்டு மதனாவின் வீட்டிற்கு கிளம்பினான் நிருபன். மஞ்சள் நிறத்தில் பூ போட்ட குர்த்தியும் கருப்பு நிற ஜீன்ஸ் பேண்டும் அணிந்து கண்ணாடியின் முன் நின்று தலைவாரி கொண்டு இருந்தாள் மதனா. அவளுக்கு பின் கட்டிலில் அமர்ந்திருந்த அனிதா மகளையே முறைத்து பார்த்து கொண்டு இருந்தார். கண்ணாடியின் வழியே அன்னையின் முகத்தை கண்டவள், என்னம்மா ரொம்ப பாசமா பார்த்து வைக்கிற என்று கேட்டாள். வர வர நீ செய்யறது ஒன்னும் சரியில்லை, நீ உன் மனசுல என்ன நினைச்சு இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கன்னு தெரியல என்று முகத்தை கோபத்துடன் சொல்லித்தார் அனிதா. அடே அப்பா, இப்படி உன் முகத்தை கோணிக்கிற அளவுக்கு அப்படி நான் செஞ்சது என்ன சரியில்லை என்று கேட்டவள் தலைவாரி முடித்து ரப்பர் பேண்டுக்குள் தலைமுடியை அடக்கி கொண்டாள். இப்ப எங்க கிளம்பிட்டு இருக்க நீ? ஒரு ஆல்பம் சாங்குக்கு கொரியோகிராஃபி பண்ண நிருவுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு முதல் நாள் ஷூட்டிங் ஆரம்பிக்குது, அதுக்கு நானும் போறேன்னு ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, அப்புறம் என்னமா தெரியாத மாதிரி கேள்வி கேக்குற? அந்த பயலுக்கு சான்ஸ் எப்படி கிடைச்சது? எப்படி கிடைச்சது?
தன்னிடமே திருப்பி கேள்வி கேட்டவளை கண்டு பல்லை கடித்தார். என்னடி நக்கலா? நடக்கிறது எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு எல்லாம் தெரியும்டி. நீ தானே அந்த பையனோட வீடியோ எல்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு இருக்க. அதை பார்த்து தானே அவனுக்கு சான்ஸ் கிடைச்சது. ஆமா, அதுக்கு என்ன? அதுக்கு என்னவா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? அவனோட வீடியோ போட்டதுக்கு பதில் உன் வீடியோ எடுத்து போட்டிருந்தா இப்ப உனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்குமே. அதை விட்டுட்டு அவனுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அவன் பின்னாடி போறேன்னு வெக்கமே இல்லாம சொல்லிட்டு இருக்க. அறிவு இருக்கிறவ செய்யற காரியமா அது? தனக்கு போகதான் தானமும் தர்மமும். நீயே பிச்சைக்காரியா இருக்க, இதுல நீ அவனுக்கு சான்ஸ் தூக்கி கொடுக்கும் தர்ம பிரபுவா ஆகிட்டியோ என்று அனிதா கோபத்துடன் பொரிந்து தள்ள, போதும் நிறுத்துமா, எனக்கு வந்த சான்ஸ் ஒன்னும் நிரு தட்டி பறிக்கல. அவனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சான்ஸ் கிடைச்சிருக்கு, அத முதல்ல புரிஞ்சுக்கோ என்று அதட்டினாள் மதனா. நீ இல்லாம அவனுக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருச்சா? உன்னை போலதானே அவனும் குரூப் டான்ஸ் ஆடுறான். அவனுக்கே சான்ஸ் கிடைச்ச போது உனக்கு கிடைக்காதா? நீ தானே உடம்ப வளைச்சு வளைச்சு நல்லா ஆடுற என்றார். ஆடினா மட்டும் போதுமா? நிரு மாதிரி நடனம் அமைக்கும் தனி திறமை எனக்கு இருக்குன்னு நினைக்கிறியா? எப்படி ஆடணும்னு சொன்னா எனக்கு ஆட தெரியும், அவ்வளவுதான். அப்படியே எனக்கு ஆட தெரிஞ்சாலும் சான்ஸ் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. சினிமா என்ன சும்மான்னு நினைச்சியா? ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுன்னு டான்ஸ் மாஸ்டரா வேலை பார்த்தவங்களுக்கு கூட அடுத்த பாட்டுக்கு சான்ஸ் கிடைக்காம அல்லாடிட்டு இருக்காங்க. நீ எனக்கும் சான்ஸ் கிடைக்கும், நானும் டான்ஸ் மாஸ்டர் ஆவேன்னு பெரிய கோட்டை கட்டிட்டு தெரியாத என்று குரலை உயர்த்தி கத்தினாள். அது சரி, நீ பேசுறத பார்த்தா உனக்கு சான்ஸ் கிடைச்சா கூட அதை தூக்கி அந்த நிரு பயலுக்கு தருவ போல இருக்கு. ஏதோ போக வர பைக்ல அவன் அழைச்சிட்டு போனா பஸ் ஆட்டோ காசு மிச்சமாகும்னு அவன் கூட நீ போறதுக்கு ஒன்னும் சொல்லாம இருந்தேன். இப்ப என்னன்னா அவனுக்காக எதுவும் செய்யற அளவுக்கு மாறி நிக்கிற. இனி நீ ஒன்னும் அந்த பையன் கூட போக தேவையில்லை, பஸ் புடிச்சு போய் பொழப்ப பாரு என்று அதட்டினார். அன்னையிடம் பேசிக்கொண்டே முக ஓப்பனையை முடித்து கொண்டவள் கைப்பையை எடுத்து தோளில் போட்டு கொண்டாள். இப்ப மட்டும் நான் பஸ் ஆட்டோக்கு பணத்தை செலவழித்தா பரவாயில்லையா என்று நக்கலாக கேட்டாள். தண்ட செலவுதான், என்ன பண்றது என்று அனிதா அலுத்து கொள்ள, அந்த தண்ட செலவு செய்ய நான் தயாரா இல்ல, கதவை பூட்டிக்கோ, நான் கிளம்புறேன் என்று கையை அசைத்து விட்டு கிளம்பி விட்டாள். ஏய், நான் சொல்றத கேளுடி என்று அனிதா பின்னாலேயே வர அவரை பொருட்படுத்தாமல் கதவை திறந்தாள். அதே நேரம் சரியாக நிருபனும் வந்து நிற்க அவனின் பின்னால் ஏறி சென்ற மகளை கடுப்புடன் பார்த்தவாறு நின்றார் அனிதா. இன்னைக்கு உனக்கு ஒரு முக்கியமான நாள், எப்படி ஃபீல் பண்ற நிரு? வண்டியில் செல்லும் போது அவனிடம் கேட்டாள் மதனா. மனசு ரொம்ப அமைதியா இருக்கு என்றான் நிருபன். என்னடா சொல்ற, மனசு பரபரப்பா இல்லையா? அவள் வியப்பை காட்ட, இல்ல மதனா, எந்த பரபரப்பும் இல்ல. எனக்கு கொடுத்த வேலைய சரியா செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் எதுக்கு பரபரப்பு ஆர்ப்பரிப்பு என்று நிதானமாக கேட்டான். அவனின் நிதானத்தை பார்த்து அவளின் வியப்பு கூடித்தான் போனது. முதல் நாளிலிருந்து அவன் சரியாக செய்ய வேண்டுமே என்று அவளுக்கு அத்தனை பரபரப்பு இருக்கிறது. ஆனால் அவன் அப்படி இல்லாமல் நிதானத்தை கடைபிடிப்பது அவளுக்கு பெருமையாக இருந்தது. சற்று தூரம் சென்ற பிறகுதான் தாங்கள் செல்லும் பாதையை கவனித்தாள். என்ன நிரு, நாம அடையார் தானே போகணும், நீ வேற ரூட்ல போயிட்டு இருக்க என்று கேட்டாள். நம்ம மாஸ்டரை பார்த்து விஷ் வாங்கிட்டு அடையார் போவோம் என்றான். மாஸ்டர் கிட்ட விஷ் வாங்க போறியா? என்ன விளையாடுறியா நிரு என்று கத்தினாள். நாம என்ன பிளே கிரவுண்டா போறோம் விளையாடுறதுக்கு என்று கேலியாக கேட்டான். என்ன நக்கல் அடிக்கிற நேரமாடா இது? உனக்கு சான்ஸ் கிடைச்சத மாஸ்டர் கிட்ட சொன்னா என்ன நினைப்பாரு? முட்டாள்தனமா அவர்கிட்ட விஷ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க என்று கடிந்து கொண்டாள். காதுக்குள்ள கத்தாம கம்முன்னு வாடி. 8 வருஷமா மாஸ்டர் கூட இருக்கேன். அவருக்கு சொல்லாம எப்படி ஒரு நல்ல விஷயத்தை என்னால ஆரம்பிக்க முடியும்? அவர் திட்டுவாரோ விரட்டுவாரோ எனக்கு தெரியாது. ஆனா அவரோட ஆசீர்வாதம் இல்லாம என்னால கொரியோகிராஃபி பண்ண முடியாது என்றான் உறுதியாக. அவனுக்கு எப்படி எடுத்து சொல்வது என்றே அவளுக்கு புரியவில்லை. என்ன நடக்குமோ என்று அவளுக்கு பயமாக இருந்தது. சற்று நேரத்தில் மாஸ்டர் வீடு வந்துவிட வண்டியை நிறுத்திவிட்டு தைரியமாக முன்னால் சென்ற நிருபனின் பின்னால் தயக்கத்துடன் பின்தொடர்ந்தாள் மதனா. தன்னை சந்திக்க வந்திருந்தவர்களை கேள்வியாக பார்த்தார் மாஸ்டர் சைலேஷ். எதுக்கு என்ன பார்க்க வீடு தேடி வந்திருக்கீங்க? இன்னைக்குதான் ஷூட்டிங் எதுவும் இல்லையே, என்ன விஷயம் என்று விசாரித்த சைலேஷிடம் விஷயத்தை சொன்ன நிருபன், உங்க ஆசிர்வாதம் வேணும் மாஸ்டர் என்றான். அவன் முகத்தை ஒரு நொடி கூர்மையாக பார்த்தவர், இன்ஸ்டால உன் வீடியோ பார்த்த போதே நினைச்சேன் நீ தனியா ஏதாவது பண்ணுவன்னு, நல்லபடியா பண்ணு என்று வாழ்த்தியவர் அதோடு பேச்சை முடித்து கொள்ள அவரிடம் விடை பெற்று இருவரும் வெளியே வந்தனர். அப்பாடா, என்ன சொல்லுவாரோன்னு பயந்தே போயிட்ட நிரு, நெஞ்சில் கை வைத்து ஆஸ்வாசப்படுத்தி கொண்டாள் மதனா. நான் தான் சொன்னேன்ல பயப்பட ஒண்ணும் இல்லைன்னு என்றான் நிருபன். என்னவோ சொல்ற, ஆனா அவர் நிதானம் தான் என்னை இன்னும் பயப்பட வைக்குது என்று படபடத்தாள். புலம்பாம வாடி, நேரம் ஆகுது. அவளை அழைத்து கொண்டு கிளம்பினான். ஒரு பெரிய ஹாலில் ஷூட்டிங் செய்ய தேவையான செட் போட்டு அலங்கரித்திருந்தார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்த விக்னேஷ் இவர்கள் வந்ததும் வரவேற்றான். எல்லாம் ரெடியா இருக்கு நிருபன், மாடல்ஸ் மட்டும் இன்னும் வரல, வந்ததும் ஆரம்பிச்சிடலாம் என்றான் விக்னேஷ். இன்னும் வரலையா? 10 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதா தானே பேச்சு? அதுக்கு முன்னாடி ஒரு முறை ரிஹர்சல் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேனே, மணி இப்பவே 9 என்று நிருபன் புருவத்தை சுருக்க, நானும் அதை நேத்தே மாடல்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நிருபன், 9 மணிக்கு வந்துருவோன்னு சொன்னாங்க, இன்னும் வரல, நான் கான்டாக்ட் பண்ணி பாக்குறேன் என்ற விக்னேஷ் கைபேசியை பார்த்தபடி தனியாக சென்றான். ரிஹர்சல் 2 நாளா பார்த்ததானே நிரு, இன்னைக்கும் என்ன என விசாரித்தாள் மதனா.
நேத்து நீ வராத போது ஒரு ஸ்டெப் சொல்லி கொடுத்தேன். ஆனா அந்த மாடலிங் பொண்ணு சரியாவே பண்ணல. இந்த ஆல்பத்துக்கு அந்த ஸ்டெப் தான் முக்கியம். அதான் இன்னைக்கும் ஒரு முறை ரிஹர்சல் பாத்துருவோம்னு நினைச்சா இன்னும் வரல பாரு என்று சலித்து கொண்டான். மாடல்ஸ் ரெண்டு பேருமே டான்ஸ் தெரிஞ்சவங்க தானே? தெரியும், ஆனா அவ்வளவு பர்ஃபெக்ட் கிடையாது. நான் நினைக்கிற அவுட்புட் அவங்க கிட்ட இருந்து வரல என்று உதட்டை பிதுக்கினான். நிருபன் தன்னுடன் ஆடுபவர்கள் சரியாக செய்யவில்லை என்றாலே பொறுக்க மாட்டான். அப்படி இருக்க என்ன நடந்திருக்கும் என்பதை அவளால் யூகிக்க முடிந்தது. சில நொடிகளில் அவர்கள் அருகில் பதற்றத்துடன் வந்தான் விக்னேஷ். என்ன விக்னேஷ்? நிருபன் கேட்க, நம்ம ஆல்பத்துல ஆட இருந்த மாடல் ரோஹித்துக்கு நேத்து நைட் பைக்ல போகும்போது சின்ன ஆக்சிடென்டா, இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்றான் என்று விக்னேஷ் சொன்னதும் அதிர்ந்தான் நிருபன். ஆக்சிடென்ட்னா பெரிய அடியா, என்னாச்சா என்று மதனா பதற்றத்துடன் விசாரிக்க, கால் முட்டியில ஏதோ அடின்னு சொல்றான், பெரிய காயம் போல தெரியல, வீட்ல ரெஸ்ட் எடுக்கிறேன், சரியானதும் ஷூட்டிங் வச்சுக்கலான்னு சொல்றான் என்ற விக்னேஷின் கண்களில் என்ன செய்வது என்று அறியாத திகைப்பு. அந்த மாடலிங் பொண்ணு என்னாச்சு? அந்த பொண்ணு வந்தா அதோட போர்ஷனை மட்டும் முடிச்சிடலாம், அப்புறம் ரோஹித் வந்ததும் பேர் சீன் எடுக்கலாம் என்று நிருபன் சமாளித்து கொண்டு தனது யோசனையை சொல்ல, கால் பண்ணி பாக்குறேன் என்ற விக்னேஷ் மீண்டும் தனியாக சென்றான். என்னடா நிரு இப்படி ஆகிருச்சு? எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு காலையில பிரேயர் பண்ணிட்டெல்லாம் வந்தேன், இங்க இப்படி நடக்குதே, முதல் நாள் வேலையே இப்படி ஆனா என்ன செய்ய என்று மதனா புலம்ப ஆரம்பிக்க தன் முகத்தில் எந்த முகவரியும் காட்டாமல் நின்றிருந்தான் நிருபன். மீண்டும் அவர்கள் அருகில் வந்த விக்னேஷ், கடைசி நேரத்துல இப்படி எல்லாரும் காலை வருவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை நிருபன். இது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட், இதுக்காக நான் எவ்வளவு எஃபெக்ட் போட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிக்கிறாங்க என்று புலம்பினான். அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க என்று நிருபன் கேட்க, ரோஹித் வராம நான் மட்டும் வந்து என்ன பண்ண, ஷூட்டிங் டேட்டை மாத்துங்கன்னு ஈஸியா சொல்றாங்க. இந்த ஹால் செலவு, செட்டிங் செலவுன்னு என் கை காசு போட்டு செலவு பண்ணியிருக்கேன். அந்த செலவை நான் திரும்ப எப்படி செய்ய முடியும்? 3 நாள் ஷூட்டிங் பண்ணணும்னு குறும்படம் எடுக்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸை வேற வர வச்சுட்டேன். அவனுங்க வேற எனக்காக வந்து அங்க காத்திருக்காங்க என்று சற்று தள்ளி அமர்ந்திருந்தவர்களை காட்டினான். அவர்களை பார்த்துவிட்டு திரும்பிய நிருபன், நானும் 3 நாள் என் வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கேன் விக்னேஷ். இது எனக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு. அது இப்படி ஆகும்னு நினைக்கல. வருத்தத்தை காட்டக்கூடாது என்று நினைத்தாலும் அவனையும் மீறி அவனின் வருத்தம் வெளிப்படவே செய்தது. மதனாவும் கலக்கமாக நின்றிருந்தாள். நிருபனுக்கு கிடைத்த முதல் வாய்ப்பில் ஏற்பட்ட தடங்களை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இன்னொரு நாளும் அவனின் வேலையை அவனால் சரியாக செய்ய முடியும் என்றாலும் முதல் நாளே தடங்கள் ஏற்பட்டது மனதிற்கு உவப்பானதாக இல்லை. அவர்கள் முகத்தை பார்த்து கொண்டிருந்த விக்னேஷின் முகத்திலும் உயிர்ப்பே இல்லை.
அப்ப நாங்க கிளம்பட்டுமா விக்னேஷ்? எங்களுக்கு தான் இனி இங்க வேலை இல்லையே என்று நிருபன் சொல்ல, நோ நோ நிருபன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும். எவ்வளவு செலவு பண்ணிட்டு இந்த நாளை என்னால வேஸ்ட் பண்ண முடியாது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேற யாராவது மாடல்ஸ் கிடைப்பாங்களான்னு விசாரிச்சுட்டு வரேன். ப்ளீஸ் போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க என்ற விக்னேஷ் நண்பர்களிடம் ஓடினான். இப்ப நாம என்னடா பண்றது? புது ஆள் வந்தாலும் அவங்களுக்கு திரும்ப ரிஹர்சல் பார்த்துட்டு நாம எப்ப வேலையை ஆரம்பிக்கிறது என்று கேட்டாள் மதனா. முதல்ல ஆள் கிடைக்குமான்னு பாப்போண்டி, அப்புறம் அதை பத்தி யோசிப்போம் என்றான் நிருபன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் காத்திருந்தார்கள். விக்னேஷின் நண்பர்கள் யார் யாருக்கோ போனில் அழைத்து பேசிக்கொண்டு இருப்பது தெரிந்தது. அவர்களின் முகத்தை பார்த்தே யாரும் கிடைக்கவில்லை என்று நிருபனுக்கு புரிந்தது. இன்றைய நாள் தனக்கு இவ்வளவு ஏமாற்றமாக அமையும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நாளுக்காக முன்பே அனைத்து விவரங்களையும் விக்னேஷிடம் பக்காவாக பேசி அவன் கொடுத்த பாடலை வாங்கி தனக்கு தெரிந்த புது வகையான நடன அசைவுகளை எல்லாம் இந்த பாடலில் உபயோகப்படுத்த வேண்டும் என்று ஆசையுடன் காத்திருந்தான். ஷூட்டிங் ஆரம்பிக்கும் முன் ஒத்திகை பார்க்க வேண்டும் என்று அதற்கும் தனது நேரத்தை செலவழித்திருந்தான். இப்போது அனைத்தும் வீணான உணர்வை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் வாழ்வில் முன்னேற்றமே இருக்காதோ, கிடைக்கும் வாய்ப்பும் அவனுக்கு தகையாதோ என்று மனம் முழுவதும் கசப்புடன் அமர்ந்திருந்தான் நிருபன். அவன் முகம் பார்த்தே அவனின் நிலையை யூகித்த மதனா அவன் கையை அழுத்தமாக பிடித்து கொண்டாள். எந்த நேரத்திலும் நான் உன்னுடனே இருப்பேன் என்பது போலான அந்த அழுத்தம் அந்த நேரம் அவனுக்கு தேவையானதாக இருந்தது. சற்று நேரத்தில் அங்கே வந்த விக்னேஷ், மாடல்ஸ் யாருமே கிடைக்கல நிருபன். என்னோட ஆல்பத்துக்கு டான்ஸ் தெரிஞ்சவங்க தான் கண்டிப்பா வேணும். ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்ச ஆக்ட்ரஸ்க்கும் மாடல்ஸ்க்கும் டான்ஸ் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க எல்லாரும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் என்றவனை இருவரும் கேள்வியாக பார்த்தனர். நீங்களும் மதனாவுமே மாடலா இருந்து எனக்கு இந்த ஆல்பம் பண்ணி கொடுத்துருங்க நிருபன் என்றான் விக்னேஷ்.